மாணிக்கம் மூலமாகவே இப்போ உண்மை வெளிவருது. அதுவும் இல்லாம மாணிக்கமே இங்க பாக்கியத்தோடைய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுற ஒரு நிலைமையும் வருது. அதாவது பாக்கியம் இங்க தான் எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம், எப்படி அவங்க நம்ம காலில் தான் வந்து விலகணும், அதுக்கப்புறமா நம்ம தங்கமயில அந்த வீட்டில் கொண்டு சேர்த்தலான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்க அதே வேலையில தான் மீனா ராஜி இவங்களுடைய பிளான் மூலமா இங்க பெரிய சொதப்பலாகுது. அதாவது இங்க பழனிவேல் என்ன பண்றாங்க, அந்த மாணிக்கத்தை சந்திச்சு பேசவும் செய்யறாங்க. நான் கூட இதை எதிர்பார்க்கல, அக்காவும் மாமாவும் என்னைய இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புற மாதிரி தங்கமயிலும் இப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலன்னு மாணிக்கத்தை பார்த்து பேசினதுமே மாணிக்கத்துக்கு சட்டுன்னு ஒரு மாதிரி ஆயிடுது. எதுக்கெடுத்தாலும் உண்மைய விவரம் புரியாம பேசுறாளு மாணிக்கம். அந்த மாணிக்கம் இப்போ பழனி நம்ம பக்கம் பேசுறதா நினைச்சு இங்க அவரும் உண்மையை ஒத்துக்க செய்யறாரு. ஆமாப்பா, அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் நல்லவங்களா தான் இருக்காங்க, ஆனா அவங்களுடைய புத்தி எல்லாமே சரியில்லாத மாதிரியில இருக்குன்னு சொல்லி பேசவும் செய்யறாங்க. இத்தனை வருஷ காலமா வளர்த்த உன்னையவே அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. ஆனா என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, அப்போ என் பொண்ணெல்லாம் ஏமாத்துறான் அவங்களுக்கு அப்படின்னு சொல்ல, உண்மையிலேயே அந்த வீட்டுல எங்க அக்கா மாமாலாம் சேர்ந்து தங்கமயில வரதட்சணை கொடுமை தான் பண்ணாங்களா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்ல, பின்ன ஏன் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு பழனிவேல் வந்து கேக்குறாரு. அதுக்கு இங்க மாணிக்கமும், இல்ல என்ன இருந்தாலும் என் பொண்ணு அந்த வீட்டுல வாழ வைக்கணும், இனிமே அவளுக்கு வேற வாழ்க்கை அமைய போறதும் இல்ல, அதுக்காக தான் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து என் பொண்டாட்டி பாக்கியமும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் பண்ணிடுவான், அதெல்லாம் அவன் நல்லாவே பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி இங்கே மாணிக்கம் பாக்கியத்தை புகழ்ந்து தள்ளி பேச, அதை எல்லாமே தான் ஃபோன் பாக்கெட், அதாவது பாக்கெட்டில் இருக்க ஃபோன் மூலமாக வீடியோவை கவரேஜாக எடுக்கவும் செஞ்சிடறாங்க. இங்கே பழனிவேலும் பழனிவேல் அந்த வீடியோவை உடனே மீனாவுக்கு அனுப்பிவிட, இந்த ஆதாரம் போதும் அப்படின்னு அங்கே ராஜி மீனா அரசினி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எங்கள் ஸ்டேஷனில் அந்த வீடியோ ஆதாரத்தோட கொண்டு போயிட்டு அங்கே இருக்க மேடம் கிட்ட அதை கொடுக்க செய்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே பாக்கியத்துடைய பாக்கியம் வந்துட்டு நேராக ஸ்டேஷனுக்கு வரவழைக்கப்படுறாங்க அங்கே இருக்க போலீஸ் மூலமாக. என்னம்மா இது, உன் புருஷனே இப்படிப்பட்ட ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க என் புருஷனை இப்படி மிரட்டி தான் இந்த மாதிரி உண்மையை சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, மிரட்டியா அப்படின்னு கேட்கும்போது அப்போ பாக்கியத்துடைய மாணிக்கம் வந்துட்டு வராமல் செய்கிறாங்க. மாணிக்கம் அங்கே வந்ததும் அதை பார்த்துட்டு இங்கே மீனாவும் ராஜியும் ரொம்ப கோவமா நிற்க, அப்போ பழனிவேலும் வராங்க. உன்கிட்ட யார் இந்த மாதிரி வீடியோ எடுத்ததுன்னு சொல்லி கேட்க, அந்த பழனி தம்பி தான் என்னை மிரட்டி இந்த மாதிரி பேச சொல்லி வீடியோ எடுத்தாரு, அதான் நானும் ஏதோ குழப்பத்தில் இருந்ததுனால இந்த மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு ராஜி மீனாயும் பார்க்குறாங்க. உன் குடும்பத்தை காப்பாற்றணும்னா அதுக்கு நேர்மையான வழியில போகணுமா, அதை விட்டுட்டு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவருடைய வீட்டில் இருக்கவங்களை மிரட்டி உன் பக்கம் கொண்டு வரணும்னு நினச்சா எப்படிமான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் இருக்க இன்ஸ்பெக்டர் மீனா ராஜியை திட்டவும் செய்ய பழனிவேல் வந்துட்டு மேடம் என்கிட்ட ஸ்ட்ராங்கான இன்னொரு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து நிற்க, என்ன சித்தப்பாதுன்னு அங்கே மீனா கேட்க, இருமா அதை நானே போட்டு காட்டுறேன்னு சொல்லி பழனிவேல் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்க்கு முன்னாடியே தாங்கிட்ட ஃபோனில் இருந்த அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்கவும் செய்கிறாங்க. என்ன சித்தப்பான்னு மாறி மாறி கேட்க, யோ என்னையா பண்ணி தொலைச்சா அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றுமே பண்ணலை பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த ஒரு ஆதாரம் இது முடிஞ்ச கையோட பழனிவேல் என்ன பண்ணுறாங்க, அங்கே பாக்கியம் வந்துட்டு ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுக்கான வீடியோ ரெக்கார்ட் தான் இது. அந்த இடத்துல அங்கேருந்து மாணிக்கம் கிளம்பி போன பிறகு பாக்கியத்துடைய குரல் கேட்டு தான் அவங்க அந்த பக்கமாக போகவும் செஞ்சுருக்காங்க. அப்போதான் அந்த வீடியோவை எடுக்கவும் செஞ்சுருக்காங்க. அப்போதான் அந்த ஊரில் இருக்கவங்களும் கேட்குறாங்க எங்கள் பாக்கியத்துக்கிட்ட, என்ன பாக்கியம் இப்படி உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல வரதட்சணை கொடுமை கேட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியே, என்ன ஆக போகுது? உன் பொண்ணை திரும்ப அந்த வீட்டில் வாழ வைக்கணும்னு என்ன இல்லையா? அந்த பொண்ணு போய் அந்த வீட்டில் வாழ்ந்தா தானே உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணை வீட்டோட கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா சுடர் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியான்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியமும், நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளாம், எது பண்ணா எது நடக்கும்னு தெரியாது, எனக்கு நான் அந்த தங்கமயில கொண்டு போய் உட்கார வச்சு அவளை ரொம்ப பணக்கார இடத்துல வாழ வைக்கணும் எனக்கு என்ன ஆசையா என்ன? அவளுக்கு கிடைச்ச வாழ்க்கை இதுதான், கிடைச்ச வாழ்க்கையை வச்சு அவளுக்கு வாழ தெரியல, வாழ வெட்டியா இப்போ வீட்டில் வந்து உட்காந்துருக்கா, கடைசி வரைக்கும் அவளை இந்த வீட்டில் வச்சு கஞ்சி ஊற்ற முடியுமா என்ன? அவளுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வரதட்சணை புகாரையே கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாக்கியம் என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, ஆமாம் வரதட்சணை புகார் கொடுத்துட்டு நான் அவளை அந்த வீட்டில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒன்றும் முட்டாள் கிடையாது, அவளும் அந்த வீட்டில் இருக்கவங்களும் அவளை ஏற்றுக்க போகிறதும் கிடையாது. வரதட்சணை புகார் கொடுத்ததே அந்த நகைகளுக்காக தானே, நகையும் எங்களுக்கு, நான் போட்ட எண்பது பவுன் நகை எங்களுக்கு தங்கமாக கிடைக்கும், அதுவும் இல்லாமல் என்னுடைய ரெண்டாவது மகளுக்கு கல்யாணமும் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு தான் எங்கள் பாக்கியம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவளுக்கு விவாகரத்தாயிட்டினாலும் அப்புறம் ஜீவனாம்சமாக பணமும் கிடைக்கும், அதை வச்சு என் குடும்பத்தை ஓட்டிட மாட்டேன், கையால் ஆகாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து கஷ்டப்படுறேன், இப்போ அவன் போட்ட இந்த பொன்முட்டை மூலமாக எனக்கு பணமும் நகையும் கிடைச்சிட்டே இருக்க போகுதுன்னு சொல்லி பேசிட்டு பாக்கியம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக, அப்போதான் அங்கேருந்து போயிட்டு அங்கே லேடி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா என்ன பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல, எனக்குமே புரியலை தம்பி, என்னமோ இவங்க எழுபது பவுன் எண்பது பவுன்ல நகையை போட்டாங்க, அந்த நகை தானே இவங்களுக்கு திரும்பி வரப்போகுது, அது என்னமோ தங்கமாக திரும்பி வரப்போகுதுன்னு பெரிய இந்த அலப்பறையெல்லாம் பேத்திட்டு போறேன்னு சொல்ல, இல்லை பெத்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே சொல்லுவாங்கன்னு சொல்ல, அட இங்கே தங்கமயில் என்ன பாக்கியம் பெத்த பொண்ணுன்னு நினைக்கிறீங்களா? அந்த மாணிக்கத்துடைய முதல் சம்சாரத்துடைய மகள் தான் இங்க தங்கமயில். அதுக்கப்புறமா அவனுடைய மனைவி இறந்து போக தான் இந்த பாக்கியத்தை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். வந்த நாள்லேருந்து தங்கமயிலையும் தான் பொண்ணாதான் வளர்த்துட்டு இருந்தா.
இப்ப ஏன் இவ இந்த மாதிரி நடந்துக்கிறானே எனக்கு புரியலையே. தங்கமயில தான் பொண்ணாட்டா பார்த்துட்டு இருந்தவன் இன்னைக்கு தங்கமயில் மூலமா தான் குடும்பத்துக்கு ஏதாவது ஆகணுமான்னு பேசிட்டு போறான். கடைசியில எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க போலன்னு அந்த லேடி பேசிட்டு போன வரைக்கும் எல்லாமே ரெக்கார்டாயிருக்கு. அதை தான் கொண்டு போய் இங்கே ஸ்டேஷன்ல பழனிவேலு கொடுக்க போலீஸே இதை பார்த்து அதிர்ந்து போறாங்க. முக்கியமா மாணிக்கத்துக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்னடி சொன்ன, ஏன் பொண்ணை பார்த்து பொன் முட்டை போடுற வாத்தா அப்படின்னு சொல்லி பலார் பலான்னு அறவிட ஸ்டேஷன்ல இருக்க எல்லாருமே அதிர்ந்து போய் பார்க்க, நகை பத்தி பேசியிருக்க, அப்போ எண்பது பவுன் நகை நீ போட்ட கவரிங் நகையை தங்கமா மீட்டு வாங்கணும் அப்படின்றதான் உன்னுடைய பிளானா? எண்பது பவுன் நகை போட்டி அந்த எண்பது பவுன் நகையையும் இங்க தங்கமா மீட்டு வாங்கணும் அப்படின்றத உன்னுடைய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா கொந்தளிச்சு சொல்ல, என்னம்மா நகை விஷயம்னு சொல்லி ஸ்டேஷன்ல இருக்கவங்க கேட்க அப்பதான் உண்மையை சொல்றாங்க ராஜி மீனா எல்லாரும். அப்பதான் அவங்களுக்கும் விஷயம் தெரிய வருது. பழனிவேலு இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இதனாலதான் இந்த விஷயத்தை பத்தி இன்னும் வெளிவராம அமுக்கிய வச்சிருக்காங்களா இந்த வீட்டுல இருக்கவங்கன்னு சொல்லும் போதே பாக்கியத்தை கண்ணா பின்னான்னு போட்டு மாணிக்கம் அடிக்க, யோ இது ஸ்டேஷன் நிறுத்தியா நாங்க பாத்துக்கிறோன்னு மாணிக்கத்தையும் திட்டுறாங்க. ஒரு குடும்பத்து மேல வீண் பழி போட்ட, ஆனா உன் கூட இருக்கவளே உன் பின்னாடி உனக்கு குழி தோண்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அங்க இருக்கவங்களும் இங்க பா மாணிக்கத்தை பார்த்து சொல்ல, என் பொண்ணு நல்லா பார்த்துப்பா நினைச்சுதான் மேடம் இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், ஆனா இவ இத்தனை வருஷமா என் பொண்ணுகிட்ட இந்த நடிப்பு நடிச்சிருக்கான்னு இப்பதானே தெரியுதுன்னு சொல்ல மாணிக்கத்தை பார்த்து பாக்கியம், உன்னை மாதிரி எதுக்கும் உருப்படாதவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பாவத்துக்கு நானும் என் பொண்ணு சேர்ந்து கஷ்டப்படணுமா, அதுக்குதான் உன் பொண்ணு இருக்காளேயா அப்படின்னு சொல்லும் போதே பலான்னு ஒரு அறை அங்கே ஸ்டேஷன்ல இருக்கவங்களும் இங்கே பலான்னு ஒரு அறையை விடவும் செய்றாங்க. ஏகப்பட்ட பொய்யை சொல்லி உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, அப்போ உன் பொண்ணு கல்யாணம் ஆகாம இத்தனை வருஷமா வீட்டுல வச்சிட்டு இருக்கணும்னு முடிவு பண்ணது நீயா தான் இருப்ப போலேன்னு சொல்லும் போதே மாணிக்கத்துக்கு நடந்த பழசு எல்லாமே நினைவுக்கு வருது. ஒவ்வொரு தடவையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வரதும் போறதுமா இருக்கிறது எல்லாமே இவளாலதான் நடந்திருக்குமோன்ற ஒரு சந்தேகம் மாணிக்கத்துக்கு அப்பதான் வரவும் செய்து. அப்போ என் பொண்ணை கல்யாணம் ஆகாம வீட்டுல வச்சுக்கலாம் நினைச்சியாடி சொல்லுடின்னு போட்டு அடிக்கவும் செய்யறாங்க. யோ நிறுத்தியா அப்படின்னு ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டரும் திட்டுறது மட்டும் இல்லாம, இதோ இந்த லேடியை உள்ள கொண்டு லாக்கப்ல தள்ளு, அங்க லாக்கப்ல இருக்க பாண்டியன் கோமதி அவங்க பசங்க எல்லாருமே வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க இங்க இன்ஸ்பெக்டரும். அதுக்கப்புறமா தான் ராஜி மீனா இவங்க எல்லாரும் இன்ஸ்பெக்டருக்கு நன்றி சொல்ல, பரவாயில்லம்மா நானும் எல்லாத்தையும் விசாரிச்ச போது எல்லாரும் ஒரே மாதிரி சொன்னதை வச்சதும் எல்லாரும் ஒரே மாதிரி பேசி வச்சுட்டு சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் நடந்ததையும் நான் சரியா விசாரிக்காம விட்டுட்டேன், ஏன் மேலேயும் தப்பு இருக்குமா, ஒரு பொண்ணோட வாழ்க்கை எப்படி குழி தோண்டி புதைக்கிறதுன்னு இந்த குடும்பத்தை பார்த்து தான் கத்துக்கணும் போல, என்ன ஒரு கேடுகட்ட குடும்பமா இருக்குன்னு சொல்லி திட்டிடுறாங்க எங்க போலீஸும். அதுக்கப்புறமா தான் ராஜி மீனா அங்கே நன்றி சொல்லிட்டு பழனி சித்தப்பாவையும் வெளியே கூட்டிட்டு வரேன். ரொம்ப நன்றி சித்தப்பா, நீங்க மட்டும் இல்லைன்னா இவ்வளோ பெரிய ஆதாரம் நம்ம கைக்கு கிடைச்சிருக்காது. இது மட்டும் தங்கமயில் அக்காவுக்கு தெரிஞ்சா பாவம் அவங்க இப்போ வரைக்கும் அம்மா அப்பாவை நம்பி மட்டுமே தான் அவங்க வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. தனித்துவமா நின்று வாழ்க்கையில போராட தெரியல அப்படின்னு சொல்லதுக்கு நாம என்னம்மா பண்ண முடியும்? அவங்க பேச்சை கேட்டா இந்த நிலைமைக்கு தான் ஆளாகணும். இனிமேலாவது தங்கமயில் தான் வாழ்க்கையை நினைச்சு இனி விழிச்சுக்கிட்டா பரவாயில்லன்னு சொல்லி எங்க பழனிவேலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல மாணிக்கம் மூலமாகவே எங்க பாக்கியத்துக்கு செருப்படி விலதான் செய்து மாணிக்கமே இங்க பாக்கியத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளவும் செய்றாரு. என் பொண்ணு வாழ்க்கையை நான் காப்பாத்துறேன், ஒரு அப்பனா நேர்மையா இருந்து இனிமே நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன்டின்னு சொல்லி பாக்கியத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு எங்க மாணிக்கமும்.